கடினமாக உழைக்கணுமா? அதுக்கு வந்து ஒரு வழிமுறை இருக்குது. நீங்கள் எல்லா மக்கள் மாதிரியும் 6 மணிக்கு எந்திரிச்சு 11 மணிக்கு படுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, உங்களால் கடினமாக உழைக்க முடியாது. எல்லா மக்களும் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருப்பீங்க. ஏன்னா கடினமான உழைப்புங்கிறது வழக்கமாக பெரும்பாலான மக்களுக்கு ஒரு அவங்க அந்த மாதிரி உழைக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருப்பாங்க. எப்படின்னா 6 மணிக்கு எந்திரிப்பாங்க, அப்புறம் 10 மணிக்கு வேலைக்கு போவாங்க, சாயந்தரம் 7-8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் கடினமான உழைப்பாளி, ஒரு லட்சியவாதிங்கிறவர் வந்து ஒரு 24 மணி நேர உழைப்பாளியாக இருப்பார். ஒரு லட்சியத்தை முன்னெடுத்து உழைக்கிறவர் எப்படின்னா 24 மணி நேரம் உழைக்கிறவராக இருப்பார், நேரங்காலம் பார்க்காம உழைக்கிறவராக இருப்பார். அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்குன்னு தனியாக ஒரு முறை இருக்குது. பெரும்பாலான மக்களை போல் நீங்கள் 6 மணிக்கு எந்திரிச்சு 11 மணிக்கு படுத்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு கடினமாக உழைக்க முடியாது. அது நிறைய பேருக்கு கடினமாக உழைக்கணும், எதையா சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேரால் முடியவே முடியாது. காரணம் என்னென்னா, அந்த 6 மணிக்கு எழுந்திருக்கிறது காலையில், அப்புறம் 11 மணிக்கு படுத்துடுறது, இரவு 11 மணிக்குள்ளே படுத்துருவாங்க. இந்த வழக்கத்தை கடைபிடிச்சாக்கா பெரும்பாலான மக்கள் என்ன எப்படி வாழ்கிறாங்களோ அப்படி தான் நீங்கள் வாழ்வீங்க. பெரும்பாலான மக்களுக்கு முரணான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் கடினமாக உழைக்க முடியும். பெரும்பாலான மக்கள் அப்போ என்ன பண்ணால் இரவு 9 மணிக்கே படுத்துடணும். பெரும்பாலான மக்கள் அப்படி 9 மணிக்கெலாம் படுக்க மாட்டாங்க. படுத்து தூக்கம் வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் ஆனாலும் படுத்துடணும், நம்முடைய கடமை படுத்துடணும். அதே மாதிரி அதிகாலையில் 4 மணிக்கு நீங்கள் வேறு வழியே இல்லை, எழுந்திரிச்சிருவீங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதிகாலையில் எழுந்திருக்கிறது இவ்வளோ ஈஸியான்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப இது ஒரு அற்புதமான, இது வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கலாம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து இதில் இவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது, ஒரு பெரிய ஒரு தீர்வு இருக்குதுன்னு நிறைய பேர் தெரில. அதிகாலை எழுந்திருப்பதற்கான போராடாமல், கஷ்டப்படாமல், சிரமப்படாமல் எழுந்திருக்கணும் அதிகாலையில். அதுவும் 4 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி கூட எழுந்திருக்கலாம், அந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கும். ஆனால் இரவு 9 மணிக்கு படுத்துட்டா அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்கலாம். அதே நேரத்தில் இரவு 9 மணி இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, அதிகாலையில் எழுந்திருக்கணுன்னா உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி தேவை, அதான் அப்புறம் வந்து ஒரு பொழுதுபோக்குவதில் ஒரு கட்டுப்பாடு. எப்போவுமே வந்து மொபைல் ஃபோன், டிவிலாம் பார்க்குறது எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் பார்க்கணும். ஒரு மாலை 5 மணிக்கு மேலே, 6 மணிக்கு மேலே, 7 மணிக்கு மேலே தான் நம்ம பார்க்கணும். இவ்வளோ கட்டுப்பாடுகளும் கடைபிடிச்சா தான். அப்புறம் தூங்குவதில் கட்டுப்பாடு, இரவு 9 மணிக்கு படுத்துட்டு அதிகாலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும். இந்த வழக்கத்தை கடைபிடித்தா மட்டும்தான் நீங்கள் கடினமாகவே உழைக்க முடியும். இன்னொரு கடினமான உழைப்பு இருக்குது. என்னென்னா வந்து சிலர் வந்து பகல் நேரத்தில் சும்மா இருப்பாங்க.
எந்த வேலையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாயந்தரமாக பார்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இரவு நெருங்க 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 அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ வேலைகள் செய்யணும்னு அவங்க திட்டமிட்டிருப்பாங்க. காலையிலே செஞ்சு முடிச்சிட்டாக்கா ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கலாமே அப்படின்னு அவங்களுக்கு தோணினாலும் அவங்க அதை செய்ய மாட்டாங்க. வராது. அவங்க அது குறித்து வருத்தப்படுவாங்க. ஏன்னா நமக்கு இன்றைக்கி இவ்வளோ வேலை இருக்குது, நம்ம இன்னும் செய்யவே இல்லையே, காலையில் மத்தியானம்லாம் வந்துருச்சு அப்படி. ஆனால் சும்மா தான் இருப்பாங்க, ஏதாவது ஃப்ரீயாக இருப்பாங்க, ஏதாவது மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. சாயந்தரம் ஆக ஆக பயம் வந்துடும். ஏன்னா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு தான் வேலையே ஆரம்பிப்பாங்க. அப்புறம் 7 மணிக்கு ஆரம்பித்து இரவு 2 மணி வரைக்கும் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. 2 மணி 3 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதுதான் அவருடைய ஸ்டைல். பகலில் சும்மா இருப்பாங்க. எல்லோரும் பகல் நேரத்தில் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் இவங்க வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க. அதுவே இரவில் தான் இவங்க வேலை செய்வாங்க. இரவில் தான் இவங்க வந்து இந்த தொழிலில் வந்து கடுமையாக உழைப்பாங்க. எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் எல்லாருக்கும் முரணான ஒரு வாழ்க்கை வாழணும். அதுதான் வந்து கடினமான உழைப்புக்கு பெரும்பாலான மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அதற்கு முரணான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நீங்கள் உங்களால் கடினமாக உழைக்க முடியும். எல்லோரும் மாதிரியும் வாழ்ந்துட்டு கடினமாகவும் உழைக்க முடியுது. அப்போது கடினமான உழைப்புன்னா எல்லா பெரும்பாலான மக்களுக்கும் ஒரு முரணான ஒரு போக்கு. பெரும்பாலான மக்கள் வந்து அவங்க சரியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிராக சிந்திக்கணும். ஏன்னா அவங்க வந்து சரியானவங்க கிடையாது. மூட நம்பிக்கையில் ஊறி போனவர்கள் பெரும்பாலான மக்கள். அவங்களுக்கு அவர்களுக்கு ஒரு தீர்வை சொல்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு லட்சியவாதியோட நோக்கம் என்னென்னா, அந்த மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும், முன்னோடியாக இருக்கணும். அவர்களின் கவனத்தை திசை அவர்களுடைய கவனத்தை திரும்பி பார்க்க வைக்கணும். அப்படிங்கும்போது பெரும்பாலான மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அதற்கு ஒரு முரணான ஒரு வாழ்க்கை. அதுதான் பெரும்பாலான மக்கள் கடவுள் நம்பிக்கையோடு இருக்காங்களோ அதுக்கு ஒரு முரணாக நீ யோசி, கடவுள் பொய்ன்னு சொல்லு, அதுதான் உண்மையாக இருக்குது. அப்போ பெரும்பாலான மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அதுக்கு முரணான ஒரு வாழ்க்கை என்னவாக இருக்குது அப்படின்னா, இப்போ அந்த மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, சிலர் வந்து சாயந்தரம் வரைக்கும் தான், சாயந்தரம் தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. எல்லோரும் காலைல 10 மணிக்கு தொழிலெலாம் செய்வாங்க. தொழில் அவங்க செய்கிற வேலையை 9 மணிக்கு 10 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. ஆனால் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சாயந்தரம் தான் இவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க. 6-7 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 2 மணி 3 மணி வரைக்கும் அவங்க உறுதியாக நின்று அந்த வேலையை பார்ப்பாங்க. யாரும் 2-3 மணிக்கு பெரும்பாலான மக்கள் தூங்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டம் அது. அந்த மாதிரி 2-3 மணி வரைக்கும் விழித்திருப்பது ரொம்ப கஷ்டம். அது மாதிரிலாம் நான் இருந்திருக்கேன். அது மாதிரி நான் ரொம்ப நாளாகவே என்னுடைய வழக்கம் அப்படி தான் இருந்தது. நான் பகலெல்லாம் சும்மா இருக்கிற மாதிரி சும்மா இருக்க தான் எனக்கு தோணும். அப்புறம் இரவு தான் ஒரு 7-8 மணிக்கு ஆரம்பிப்பேன். அப்புறம் இரவு 3 மணிக்கு போயிட்டு எல்லோரும் தூங்கிட்டு இருக்க நேரத்தில் நான் உழைச்சிருப்பேன். அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எல்லா வேலையும் நம்ம காலையிலே முடிச்சிட்டாக்கா நல்லா இருக்கும்ல, சீக்கிரமாக தூங்கலாம்ல அப்படின்னு தோணுச்சு. அப்போது முன்கூட்டியே காலையில் எழுந்திருக்கணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கும்போது அதற்கான வழிமுறையை நான் கண்டுபிடிச்சேன். இரவு 9 மணிக்கு படுத்துட்டாக்கா அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கிறது போராடாமல் எழுந்திருக்கலாம், சிரமம் இல்லாமல் எழுந்திருக்கலாம். அது எனக்கு பெரிய அச்சமாக இருந்தது. அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, எப்படி எழுந்திருக்கிறது, எப்படியாவது எழுந்திருக்கணும், கஷ்டப்பட்டு எழுந்திருக்கணும். ஆனால் அந்த நேரத்தில் நல்லா தூங்கிட்டு இருப்போம், நமக்கு எழுந்திருக்க மனசே வராது, எழுந்திருக்க முடியாது. அந்த நேரத்தில் தூக்கத்துக்கு சாதகமாக தான் மனசு சிந்திக்கும். இது எனக்கு பெரிய கஷ்டமாகவே இருந்தது. அதிகாலையில் எழும்பணும், அதுக்கான வழி என்ன வழி என்னன்னு பார்க்கும்போது கடைசியில் அந்த வழியை நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இது எல்லாத்துக்குமான ஒரு தீர்வு. சிலர் கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய தீர்வு இருக்குது, இதுதான் தீர்வு, மிகப்பெரிய தீர்வு அப்படின்னு அதை அவங்களுக்கு சொல்ல தெரியாமல் இருந்திருக்கலாம். அந்த வகையில் வந்து அது இரவு 9 மணிக்கு படுத்தா காலையில் 4 மணிக்கு முன்னாடியே நீங்கள் சிரமம் இல்லாமல் எழுந்திருக்கலாம், போராடாமல் கஷ்டப்படாமல் அவ்வளோ ஈஸியாக எழுந்திருப்பீங்க. சோர்வே இல்லாமல் சோம்பலே இல்லாமல் எழுந்திருப்பீங்க. அதன் பிறகு கடினமாக உழைப்பீங்க. அந்த 4 மணிக்கு எந்திரிச்சிட்டிங்கன்னா 4 மணிக்கே உங்களுக்கு உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வேலைகள் இருக்கும், படிக்கிற வேலைகள் ஏதோ ஒன்று, உங்கள் அலுவலக வேலை ஏதோ ஒன்று, உங்கள் வேலை உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல, அந்த வேலையை உங்களுக்கு கடினமாக உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் அதை காலையிலே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, செஞ்சு முடிச்சிருவீங்க, முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம இவ்வளோ வேலைகள் செய்யணும் அப்படின்னு நமக்கு ஒரு கணக்கு இருக்கும், ஒரு திட்டம் இருக்கும். அந்த திட்டத்தின்படி நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுதான் இதில் உள்ள சிறப்பு. காலையிலையும் எழுந்திரிச்சிருவீங்க, 4 மணிக்கே கூட எழுந்திரிச்சிருவீங்க, அதுக்கு முன்னாடியே கூட எழுந்திரிச்சிருவீங்க, எந்த கஷ்டமும் கிடையாது. அதன் பிறகு பரபரப்பாக சுறுசுறுப்பாக வேலையை செஞ்சு சீக்கிரமாக முடிச்சிருவீங்க. அவ்வளோதான், இன்றைக்குள்ள வேலை முடிஞ்சு போச்சு. இன்றைக்குள்ள வேலையை நம்ம இன்றைக்கி செஞ்சால் போதும், நாளைக்குள்ள வேலையை இன்றைக்கி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நாளைக்குள்ள சாப்பாட்டை இன்றைக்கி சாப்பிட முடியாதுல்ல, சாப்பிடக்கூடாது தானே. அதே மாதிரி தான் நாளைக்குள்ள வேலையை நாளைக்கு தான் செய்யணும். அந்த அளவுக்கு நம்ம இன்னும் முன்கூட்டியே வருமுன் காப்போம். ஒரு கடின உழைப்புலேயும் 2 வகையான உழைப்பு இருக்குது. வருமுன் உழைப்பு, வரும் முன்னாலே உழைத்து முடித்து விட வேண்டும். அது முன்கூட்டியே உழைத்து இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். காலையில் எழுந்திருப்பது, அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்கிறது, முன்கூட்டியே எழும்புவது. லேட்டாக எழுந்திருக்காமல் 6 மணிக்கு எழுந்திருக்காமல் 4 மணிக்கு, 3:45க்கு, 3:45 வேண்டாம் 4 மணிக்கு போதும். 4 மணிக்கு எழுந்திரிச்சு முன்கூட்டியே நம்ம வேலையை ஆரம்பிச்சிடுறது. அந்த நேரத்தில் எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. இப்போ நான் அப்படி தான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் தான் காலைல 4 மணிக்கு எழுந்து தான் இப்போ நான் போய் வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்போ பக்கத்து எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, வெளியில் பார்க்கும்போது எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம வேலையை ஆரம்பிச்சிடுறோம். ஆரம்பித்து முன்கூட்டியே ஒரு சாயந்தரம் 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, திட்டமிட்ட வேலை எல்லாத்தையும் இன்றைக்கி ஒரு 4 மணிக்கு முடிச்சிடலாம். அப்புறம் ஃப்ரீ ஆகிடலாம். அப்புறம் பொழுதுபோக்கு தான், அப்புறம் ஜாலியாக, அதுக்கும் ஒரு முக்கியத்துவம். இதுக்கிடையில் மத்தியானம் 1 மணி நேரம் தூங்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரி கடினமாக உழைக்கிற ஒரு மனப்பான்மை, முன்கூட்டியே நம்ம வேலைகளை செஞ்சு முடிக்கிற ஒரு மனப்பான்மை அது நமக்கு வேணும் அப்படின்னா பெரும்பாலான மக்கள் எப்படி வாழ்வாங்களோ அதற்கு முரணாக யோசிங்க, அதுதான் உண்மையாக இருக்கும். பெரும்பாலான மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா? அதுக்கு முரணாக யோசித்தா அதுதான் உண்மை. பெரும்பாலான மக்கள் வந்து நிறைய மூட நம்பிக்கைகள் இருப்பாங்க. அவங்களுடைய நம்பிக்கையை கேள்வி கேளுங்க. ஏன்னா அதை அப்படி அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னா அப்படியே பின்பற்றாதீங்க. கண்டிப்பாக பெரும்பாலான மக்கள் மூட நம்பிக்கையில் தான் இருப்பாங்க. அவங்க பின்பற்றுகிற எல்லா வழக்கத்தையும் சந்தேகப்படுங்க. அது எல்லாமே அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, முன்னோர்கள் சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னாங்க, தாத்தா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் அதை கேள்வி கேட்காமலேயே கடைபிடிச்சிட்டு வருவாங்க. அது எல்லாமே வந்து அதில் எல்லாமே வந்து கேள்வி கேட்டால் இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஏன்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாவோட நம்பிக்கையை ஒரு பையன் கேள்வி கேட்டால் என்ன நடக்கும்? அப்பா அடிப்பார், திட்டுவார். அதுக்கு பயந்துக்கிட்டே பையன் என்ன பண்ணுவான்? கேள்வி கேட்க மாட்டான். அப்பா சொன்னாருன்னு சொல்லிட்டு இவன் கடைபிடிப்பான், இவன் சொன்னாருன்னு சொல்லிட்டு இவனோட பையன் கடைபிடிப்பான். அது மாதிரி வந்து பெண்களும் கேள்வி கேட்க மாட்டாங்க. குறிப்பாக பெண்கள் கேள்வியை கேட்கும் பயந்து போய் பெற்றோர்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. பெற்றோர்கள் ஒரு வழக்கத்தை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மூட நம்பிக்கை கடைபிடிக்கிறாங்கன்னா, ஏன் இதெல்லாம் எதுக்கு இப்படி பண்ணணும், ஏன் இதை இப்போ மாற்றி பண்ணக்கூடாது அப்படின்லாம் பேசினா பெண்களுக்கும் பெற்றோர்களிடமிருந்து அடி கிடைக்கும், திட்டு கிடைக்கும். அதுக்கு பயந்துக்கிட்டே கேள்வி கேட்குற பழக்கம் இந்த குழந்தைகளுக்கு இல்லாமல் போயிடும். அப்போ அப்படி தான் அப்பா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கத்தை கடைபிடிக்கிறது. அப்போ அதில் என்ன இருக்குது அப்படின்னா வன்முறை பயம். ஏன் கேள்வி கேட்குற மாட்டேங்கிறாங்கன்னா வன்முறை பயம். பெற்றோர்கள் உறவினர்களிடமிருந்து திட்டு வாங்குறது, அடிப்பாங்க, ஏன் இந்த மாதிரி ஏட்டிக்கு போட்டியா ஏன் கேள்வி கேட்குற, சொன்னால் செய்ய மாட்டியா, நான் சொன்னால் செய்யணும் அப்படிங்கிற அந்த சர்வாதிகார மனப்பான்மை தான் கேள்வி கேட்காமலேயே வழி வழியாக அவங்க சொன்னாங்க, எங்கள் தாத்தா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கடைபிடிக்கிறதுக்கு காரணம். சொன்னால் கேட்கணும், கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடைமுறைகள் பார்த்திங்கன்னா ஏன் மூட நம்பிக்கைகள் எல்லாம் வந்து கேள்வி கேட்க விடாமல் இந்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை வந்து ஒரு சர்வாதிகாரிகளை போல் வளர்ப்பது தான் காரணம். ஏன் திருமணத்தை இவ்வளோ ஆடம்பரமாக பண்ணுறீங்க, 5 லட்சம் 10 லட்சம்லாம் செலவு பண்ணி ஏன் இவ்வளோ ஆடம்பரமாக பண்ணுறீங்கன்னு பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை கேள்வி கேட்டாங்கனாக்கா அந்த கேள்வி கேட்க ஏன் மாட்டேங்கிறாங்கனாக்கா பெற்றோர்கள் அந்த மாதிரி வளர்க்குறாங்க, பயமுறுத்தியே குழந்தைகளை வளர்க்குறாங்க. கேள்வி கேட்காத, சொல்கிறத செய், பிள்ளைகளை ஒரு அடிமையாகவே வளர்க்குறாங்க. அதுதான் அந்த மூட நம்பிக்கைகள் வந்து இவ்வளோ தீவிரமாக போகிறதுக்கே காரணம். இப்போ வந்து பெரிய முன்னேறிய நாடுகளில் பார்த்திங்கன்னா அங்கே மூட நம்பிக்கைகள்லாம் ரொம்ப குறைவு, இந்த அளவுக்கு இல்லை இந்தியாவோட ஒப்பிடு. காரணம் என்னென்னா அங்கே குழந்தைகள்கிட்ட ஒரு சுதந்திரம் இருக்குது. ரொம்ப மென்மையாக குழந்தைகளை வளர்க்கணும், ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. குழந்தைகளை அடித்தா கூட போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து பெற்றோர்களை கைது செய்கிற நிலைமையெல்லாம் அதில் அது அந்த சட்டத்தெல்லாம் ஒழுங்காக கடைபிடிக்கிறாங்க.
அதனால தான் வந்து அங்கே கொஞ்சம் மூட நம்பிக்கைகள் இல்லை. பிள்ளைகளை கேள்வி கேட்க விடணும். கேள்வி கேளுங்க, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேளுங்கன்னு சொல்கிறாங்களே, அது வேறு யாரும் இல்லை. பிள்ளைகளை வந்து பெற்றோர்களிடம் கேள்வி கேட்கணும். அதுதான். யாரை கேள்வி கேட்கணும்? நீ வந்து ஒரு யாரோ ஒரு அதிகாரியவோ அல்லது பெரிய பெரிய ஆட்களையோ நீ கேள்வி கேட்க, அங்கே போய் நீ கேள்வி கேட்காத. உங்கள் அப்பா அம்மா கிட்ட பிள்ளைகளை கேள்வி கேட்க அனுமதி கொடுங்க, அதற்கான சுதந்திரத்தை கொடுங்க. கேள்வி கேட்பதற்கான சுதந்திரம் அது வந்து அதுதான் பகுத்தறிவின் திறவுகோல். நீங்கள் கேள்வி கேட்க பிள்ளைகளை அனுமதிக்கலை அப்படின்னா பிள்ளைகளை அச்சுறுத்துகிறீர்கள், பிள்ளைகளை பயமுறுத்துகிறீர்கள். கேள்வி கேட்கணுங்கிற அந்த எண்ணமே அந்த குழந்தைகளுக்கு வரல, பயப்படுறாங்க பெற்றோர்களை பார்த்து. அப்படின்னா நீங்கள் பிள்ளைகள் அப்போ அந்த பிள்ளைகள் வந்து மூட நம்பிக்கைக்குள்ளே புகுந்துருவாங்க. மூட நம்பிக்கை எனும் போர்வையை போட்டு மூடிக்குவாங்க. பெற்றோர்களுக்கு பயந்து போய் மூட நம்பிக்கை என்கிற கவசத்திற்குள் தங்களை மறைத்து கொள்வார்கள். கேள்வி கேளுங்க, அதுதான் வந்து எதிர்ப்பு சக்தி. மூட நம்பிக்கை என்பது நோய் என்றால் கேள்வி கேட்கறதுங்கிறது வந்து எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி. மூட நம்பிக்கை என்கிற நோய்களை எதிர்க்கணும்னா என் கேள்வி கேட்கணும், ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் தான் அந்த விடை கிடைக்கும். அந்த மூட நம்பிக்கைகள் குழந்தைகளுக்கு தொற்றாமல் இருக்கும். பெற்றோர்களை சர்வாதிகாரிகள் போல் தான் வளர்க்குறாங்க. காரணம் என்னென்னா, பிள்ளைகள் வந்து பெரிய சுமைகளாக அந்த பெற்றோர்களுக்கு தெரிகிறார்கள். ஏன் தெரிகிறார்கள்னா, கல்வி இங்கு கட்டணம், மருத்துவம் இங்கு கட்டணம் கொடுத்து தான் பெறப்படுகிறது. இப்போ முன்னேறிய நாட்டில் பார்த்தீங்கன்னா, ஜப்பானோ அமெரிக்காவோ பார்த்தீங்கன்னா கல்வி கட்டணம் கிடையாது, மருத்துவம் கட்டணம் கிடையாது. அதனால் பிள்ளைகள் வந்து பெரிய சுமைகளாக அந்த பெற்றோர்கள் பார்ப்பதில்லை. இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களுக்கு இந்த பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோ சுமையாக தெரிகிறாங்க. பிள்ளைகளை வளர்க்குறதே பெரும்பாடாக இருக்குது. வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு, 50,000 ரூபா ஃபீஸ் கட்ட வேண்டிய 2-3 பிள்ளைகள் இருந்தாங்கன்னா 2-3 பிள்ளைகளையும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறதுக்கு 1 லட்ச ரூபா வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டணும். அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்கணும். அப்போ அந்த பிள்ளைகளை வளர்ப்பதே பெரும் சுமையாக இருக்குது. அதனால் அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது பிள்ளைகளை ஒழுங்காக ஏன்னா பிள்ளைகளுக்காக இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, முதலீடு. பிள்ளைகளுக்காக செலவு செய்கிறது எல்லாருமே முதலீடு. பின்னர் திரும்ப திரும்ப எடுக்கணும், நல்லா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து திரும்ப எடுக்கணும். அப்படி இருக்கும்போது பிள்ளைகளை சுதந்திரமாக இருக்க விடுறதுக்கு அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அவங்களுடைய விருப்பம் தான், அவங்க விருப்பம், பெற்றோருடைய விருப்பத்தின்படி தான் பிள்ளைகள் வளரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா வந்து பிள்ளைகளை நம்பி நிறைய இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய செலவழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கல்வி வந்து தனியார் மையம், மருத்துவம் என்பது தனியார் மையம் என்பது எந்த அளவுக்கு வந்து பிள்ளைகள் மீது பெரிய வன்முறையாக திரும்புகிறது. பிள்ளைகளை கேள்வி கேட்க முடியாமல் பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளை பார்த்து ஒரு சர்வாதிகாரிகளாக மாறுறாங்க. பிள்ளைகள் வந்து ஒரு சுமைகளாக பெற்றோர்களுக்கு தெரிகிறார்கள். அதனால தான் சுமைகளாக தெரியும் போது தான் இந்த பிள்ளைகளுக்காக தியாகிகளாக பெற்றோர்கள் மாறுகிறார்கள். அப்படி மாறும்போது அந்த தியாகம் வீணாக போயிடக்கூடாது, அந்த பிள்ளைகள் வந்து சரியான வழியில் போயிடணும், நம்ம செலவழித்த காசை திரும்ப எடுக்கணும், அதனால் அந்த பிள்ளைகளை அடிமையாக வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோட கேள்வி கேட்பதற்கு பிள்ளைகளுக்கு அனுமதி கொடுக்காமலேயே அந்த பிள்ளைகளை பெற்றோர்கள் வளர்க்கிறார்கள்.
இதுதான் மூட நம்பிக்கைகள் வந்து சின்ன வயசுலேயே வருவதற்கு காரணம். ஏன் எதுக்குங்கிற கேள்வி கேட்பதற்கு யாருக்கு உரிமை இல்லாமல் போச்சு? இந்த பிள்ளைகளுக்கு உரிமை இல்லாமல் போச்சு. பெற்றோர்களை கேட்கணும், அதுதான் முதல் கேள்வி. பெற்றோர்களை விமர்சனத்திற்கு உரியவர்கள் தான். ஏன் எதுக்கு என்கிற கேள்வி கேட்பதற்கு தகுதி எங்கே ஆரம்பிக்கணும்? பெற்றோர்கள் தான். பெற்றோர்களை பார்த்தே அதான் அப்புறம் பார்த்து கடவுளை பார்த்து, கடவுள் இதுதான் கடவுள், இவர் எப்படிப்பா கடவுள் நமக்கு, இவர் யார், எங்கே இருக்கார், கேள்வி கேட்கணும். அந்த அளவுக்கு சுதந்திரம். மென்மையாக நீங்கள் குழந்தைகளை வளருங்க. சின்ன வயசில் அவங்க கேட்குற கேள்வியிலே வந்து இந்த கடவுள் இல்லைங்கிறத சின்ன வயசுலேயே அந்த குழந்தைகள் புரிஞ்சுப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே எனக்கு கடவுள் நம்பிக்கை. நான் வந்து இந்து மதத்தில் இருந்தேன். அப்புறம் பார்த்தா எங்கள் ஊரில் கிறிஸ்தவ மதம் இருந்தது. அந்த கிறிஸ்தவ மதத்துக்கு நான் கிறிஸ்தவ பள்ளியில் படித்தேன். கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினேன். அதாவது சட்டப்பூர்வமாக இல்லாமல் வெறுமனே எனக்கு அதில் ஒரு ஆர்வம் வந்தது. அப்புறம் அதுலேருந்து அதில் ஒரு 2 வருஷம் இருந்தேன். அத்தோடு வெளியே வந்துட்டேன். அப்புறம் மதம் என்பது பொய் என்பது தெரிஞ்சுவிட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு கேள்வி கேட்டதுனால தான் இந்து மதத்துலேருந்து வெளியேறினேன். அப்புறம் கிறிஸ்தவ மதத்துக்கு போனேன். அங்கேருந்து வெளியேறினேன். வெளியேறி வந்துட்டேன் சின்ன வயசுலேயே. அப்போது எனக்கு கேள்வி கேட்கறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எதுக்கு எதை சொன்னாலும் ஏற்று ஏற்று பேசிகிட்ருப்பேன். அந்த அந்த போக்கு தான் வந்து எவ்வளோ பெரிய விஷயமாக மாறி ஒரு நல்ல விஷயமாக மாறி எனக்குள்ள பகுத்தறிவுக்கு அதான் காரணம். சின்ன வயசுலேயே எனக்கு சாதி நம்பிக்கையும் போயிடுச்சு. ஒரு வயசுலேயே எனக்கு சாதி நம்பிக்கையும் போயிடுச்சு. அந்த மாதிரி ஏன் எதுக்குங்கிற அந்த கேள்வி கேட்குறது அப்படிங்கிறது வந்து அது வந்து பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். அப்போ தான் மூட நம்பிக்கைகள் இல்லாமல் போகும். நம்ம இந்த டாபிக் எதுக்கு எடுத்தோம்? கடினமாக உழைப்பதற்கு. ஒரு நாள் வேலைகளை முன்கூட்டியே ஆரம்பித்து முடிச்சிடணும். சீக்கிரமாக முடிச்சிட்டாக்கா சாயந்தரமாக நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும், பொழுதுபோக்கலாம். அதுதான். அதுக்கு என்ன பண்ணணும்? கடினமாக உழைக்கணும். நம்ம வேலைகளை முன்கூட்டியே ஆரம்பித்து கடினமாக சுறுசுறுப்பாக ஆரம்பிச்சிடணும். அதுக்கு தான் வந்து இரவு 9 மணிக்கு படுங்க, காலைல 4 மணிக்கு எழுந்திரிச்சிடலாம். ஈஸியாக எழுந்திரிக்கலாம். முன்கூட்டியே ஆரம்பித்து வேலையெல்லாம் முடிச்சிடலாம். அதிகாலையில் எழுந்திருக்கலாம். அது அவ்வளோ தன்னம்பிக்கை கொடுக்கும். எல்லோரும் மாதிரியும் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லோரும் மாதிரியும் எப்படி இருக்காங்களோ, பெரும்பாலான மக்கள் ஏன் லட்சியவாதிகள் எப்படி வாழ்வாங்கன்னா, பெரும்பாலான மக்களுக்கு முரணான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அதாவது ரெண்டு விதமான ஒரு லட்சியவாதிகளே ரெண்டு விதமாக வாழ்வாங்க. இரவெல்லாம் உழைப்பாங்க, காலையில் ரொம்ப நேரம் தூங்குவாங்க, பகலில் கூட தூங்குவாங்க, பகலில் தூங்குவாங்க, இரவெல்லாம் உழைப்பாங்க. இது ஒரு வகையான லட்சியவாதிகளோட உழைப்பு. பெரும்பாலான மக்கள் அப்படி கிடையாது. பகலில் உழைப்பாங்க, நைட்டு தூங்குவாங்க.
அதில் லட்சியவாதிகள் வந்து ரெண்டு விதமாக இருப்பாங்க. பகலில் வந்து சோம்பேறியாக இருப்பாங்க, இரவில் உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அதிகாலையில் 3 மணி வரைக்கும் கூட, அப்புறம் 3 மணி வரைக்கும் கூட உழைச்சிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இன்னொரு லட்சியவாதிகள் என்பது அதிகாலையில் எழுந்திருப்பாங்க, 4 மணிக்கு எழுந்திருப்பாங்க. 4 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் கூட எழுந்து எல்லா வேலையும் முன்கூட்டியே முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு சீக்கிரமாக தூங்கிடுவாங்க, 9 மணிக்கு தூங்கிடுவாங்க. 9 மணி அது வந்து இன்னொரு இது ரெண்டாவது இது பெட்டர். ஏன்னா அதிகாலையில் எழும்புவதற்கான வாய்ப்பு கிடைக்குது, முன்கூட்டியே ஒரு வேலையை முடிச்சிடுறோம். பகலில் தூங்கிட்டே இருக்காமல், சோம்பேறித்தனமாக இல்லாமல் பகலில் வந்து உழைக்கிறோம், சீக்கிரமாக தூங்கிடுறோம், அதிகாலையிலே விழிக்கிறோம். ரெண்டாவது வந்து ரொம்ப சிறப்பானது. அனைவருக்குமே நம்ம இதை ஒரு முன்னுதாரணமாக கொடுக்கலாம், அனைவருமே பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறை. ரெண்டாவதாக நான் சொன்னது இரவு 9 மணிக்கு படுத்துட்டு அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்கிற வழக்கம் என்பது.